பைசாண்டியம், constantinople, இஸ்தான்புல். இந்த பேரை வந்து கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா? இந்த பேர் நம்ம கேள்விப்பட்டிருக்கோமோ இல்லையோ, ஆனா இந்த பேருக்கும் நமக்கும் சம்மந்தம் இருக்கு. அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இது எங்க இருக்குன்னா, ஆசிய கண்டத்துக்கும் அதுக்கப்புறம் ஐரோப்பா கண்டத்துக்கும் இணைக்கிற இணைப்பு பாலமா இந்த constantinople அப்படிங்கிற ஒரு பிளேஸ் வந்து இருக்கு. இது ஆரம்ப காலகட்டத்துல வந்து கிமு 660ல இருந்து கிபி 330 வரையும் அந்த பிளேஸ் வந்து பைசாண்டியம் அப்படின்னு வந்து அழைக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் கான்ஸ்டான்டைன் அப்படிங்கிற ஒரு பேரரசர் என்ன பண்றாருன்னா, அந்த பிளேஸை வந்து அவரோட பேர்லயே வைக்கிறாரு. எப்படின்னா constantinople அப்படின்னு சொல்லிட்டு கிபி 330ல வைக்கிறாரு. அதுக்கப்புறம் ரோமானியர்களால தான் அந்த பிளேஸ் வந்து ஆளப்பட்டுக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு மேல அது வந்து கிறிஸ்தவர்களால ஆளப்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல வந்து வர்த்தக தொடர்புங்கிறது ரெண்டு கண்டத்துக்கும் ஒரு முக்கியமான பிளேஸுங்கிறனால வர்த்தக தொடர்பு பயங்கரமா நடக்குது. தங்கம், வெள்ளி, அதுக்கப்புறம் வந்து பட்டு, மிளகு, இந்த மாதிரி எல்லா விதமான வர்த்தகமும் அந்த இடத்துல வந்து நல்லா சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம உயரமான கோட்டை சுவர்களும் அந்த இடத்துல இருக்கு. எப்ப வரைனா கிட்டத்தட்ட 1453 வரையும். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, ஓட்டமான் பேரரசர் துருக்கி நாட்டை சேர்ந்தவர் என்ன பண்றாருன்னா, இரண்டாம் சுல்தான் முகமது வந்து அந்த பிளேஸை வந்து கைப்பற்றுறாரு. அப்படி கைப்பற்றின உடனே என்ன ஆகுதுன்னா, இந்த ரெண்டு கண்டம் இருக்குல்ல, அந்த ரெண்டு கண்டத்துக்கும் உள்ள வர்த்தகம் வந்து சுத்தமா நின்றுது. அப்ப என்ன ஆகணும்னா, இப்போ வந்து நேரடியா உள்ள தரைவழி பாதை வந்து நின்னனால எப்படியும் சுத்தி தான் போகணும். அப்படி சுத்தி போகணுங்கிற உருவான நாடுகள் தான் கிட்டத்தட்ட இந்த அமெரிக்கா, இந்தியா அப்படிங்கிற இருக்கிற ஐரோப்பா நாட்டுல இருந்து வருவாங்கல்ல, கண்டுபிடிச்சு அதுக்கு இதுவும் ஒரு மறைமுக காரணமா இருக்கு. அதுக்கப்புறம் இப்ப அந்த வரலாற்று சிறப்பு மிக்க அந்த பிளேஸ் வந்து இப்ப வந்து யார் கண்ட்ரோல்ல இருக்குன்னா, துருக்கி நாட்டுல தான் அந்த கண்ட்ரோல் வந்து இப்போதைக்கு இருக்கு.